சார், இந்த sanathanam குறித்து நீங்க பேசின ஒரு விஷயத்துக்கு வந்து நேற்று தொடர்ந்து இது பண்ணிட்டு இருக்கீங்க.
அதுதான் நிப்பாட்டினீங்க, அதுதான் நிப்பாட்டினீங்க. ஹாக்கி கவர் பண்ண வந்தீங்க. முதல்ல வந்து தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கம் அவங்களுக்கு வந்து என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து பேசுறதுக்கு அவங்களுடைய மேடையில் எனக்கு வாய்ப்பு கொடுத்து இன்னைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவுமே அதை பற்றி பேசிகிட்டு இருக்கு. பேசணும், அதுக்காக தான் நான் பேசினேன். நேற்று பேசும்போதே நான் சொன்னேன், இந்த நிகழ்ச்சி நடந்துகிட்டு இருக்கு, நான் இங்கே பேசிகிட்டு இருக்கேன், நிறைய பேருக்கு வைத்தறிச்சல் வரும் அப்படின்னு நான் சொன்னேன். அதனால் நான் சொன்ன மாதிரி நடந்திருக்கு. நான் திருப்பவும் சொல்கிறேன், நான் வந்து சனாதன கோட்பாடுகளை தான் நான் வந்து விமர்சித்தேன். சனாதன கோட்பாடுகளை தான் நான் ஒழிக்கணும்னு சொன்னேன். அதை நான் பேசிக்கிட்டே தான் இருப்பேன். ரொம்ப பைத்தியகாரத்தனமாக, ரொம்ப குழந்தைத்தனமாக வந்து நான் வந்து ஜெனோசைடெலாம் இன்வைட் பண்ணேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இப்போது நிறைய பேர் இப்போ சில குழுக்கெல்லாம் வந்து சமீபத்தில் வந்து திராவிடத்தை ஒழிக்கணும், கம்யூனிஸ்டை ஒழிக்கணும் அப்படின்னா இந்த திமுக காரங்களாம் வந்து கொலை செய்ய போகிறாங்களா? இல்லை ஒன்றிய பிரதமர் திரு narendra modi அவர்கள் காங்கிரஸ் முக்த் பாரத்தா அப்படின்னா அவர் என்ன காங்கிரஸை வந்து காங்கிரஸ்காரங்களாம் பிடிச்சி பிடிச்சி கொலை பண்ண போகிறாங்களா? நான் வந்து ஒரு கொள்கையை வந்து சனாதனம்னா என்ன? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எதுவுமே மாறக்கூடாது, எல்லாமே நிலையானது அப்படின்னு சொல்கிறது தான் சனாதனம்னு அதுக்கு ஒரு விளக்கம் சொல்கிறாங்க. இல்லை எல்லாத்துலேயும் மாற்றம் ஏற்படணும், ஒரே மாதிரி இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் எங்களுடைய திராவிட மாடல். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்குங்கிறது தான் திராவிட மாடல். சில வருடங்களுக்கு முன்பு பெண்கள் படிக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. பல வருடங்களுக்கு முன்பு பெண்கள் மேலாடை அணியக்கூடாதுன்னு சொன்னாங்க. கோயிலுக்குள்ளே போகக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஆனால் ஒவ்வொன்றையும் நம்ம மாற்றிருக்கிறோம். இதுதான் திராவிட மாடல். அதனால் என்ன வழக்கு போட்டாலும் எதுனாலும் நான் சந்திக்கிறேன்.
பாஜக
சார், நீங்க சொன்ன இந்த sanathanam அப்படிங்கிறது ராங்கா கன்வே ஆயிருக்குன்னு நினைக்கிறீங்களா?
நான் கரெக்டாக தான் சொன்னேன்.
அக்ராஸ் வேற நேஷன், வேற வேற
நான் இப்பவும் சொல்கிறேன், நான் சொன்னேன் கரெக்டாக தான் சொன்னேன். அதை வேணும்னே அவங்க வந்து எப்பயுமே அது பாஜக ஒரு வேலை, அது வந்து ஃபேக் நியூஸை பரப்புறது.
இது அலையன்ஸ்ல இம்பாக்ட் பண்ணாதுன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா காங்கிரஸும் வந்து கொஸ்டின் பண்றாங்க, இப்படி தவிர்த்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இது ஒரு நெருடல் ஏற்படும்.
நான் எந்த கிடையாதுங்க. இது வந்து நேற்று வந்து இந்த நேற்று முன்தினம் இந்தியாவுடைய அந்த இந்தியா கூட்டணியோட வெற்றி வந்து அவங்க வந்து ரொம்ப பாதிக்க வச்சிருக்கு, தடுமாற்றம் கொடுத்துருக்கு. அதனால தான் ஏதாவது ஒன்று திசை திருப்பணும்னு இதெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க.
பிஜேபியோட எம்எல்ஏ எம்பிஸ் கூட பாத்தீங்கன்னா நிறைய பேர் இப்போ இந்த மாதிரியான ஃபேக் நியூஸஸை கண்டினியூஸா சோஷியல் மீடியால பரப்புறதை பார்க்க முடியுது. ஏன் லீகல் ஆக்ஷன் அந்த மாதிரியான விஷயங்கள்
கண்டினியூஸாக எடுத்துக்கிட்டு இருக்கோம். காவல்துறை நிறைய கைதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எதையுமே சட்டத்தின்படி நம்ம பண்ணுவோம்.
பாஜக மாநில தலைவர் வந்து ஒரு குறிப்பிட்ட மதத்தை சேர்ந்தவரா அடையாளப்படுத்துற மாதிரி போட்டிருக்காங்க.
நாடாளுமன்ற தேர்தல் பத்தி
நீங்க ஒரு குறிப்பிட்ட மதத்தை சேர்ந்தவங்க சொல்ற பாஜக மாநில தலைவர் annamalai வந்து நேற்று போட்ட ட்வீட்ல வந்து
யாரு அவருக்கெல்லாம் நான் பதில் சொல்ல மாட்டேன்.
சார், நாடாளுமன்ற தேர்தல் நாடாளுமன்ற தேர்தல்ல
எனக்கு எல்லா மதமும் ஒன்று தாங்க. நீங்கள் கிறிஸ்டின்னா நான் எனக்கு எந்த மதம் ஜாதி அதில் நம்பிக்கை கிடையாது. அதனால நான் எல்லா மதத்துக்கும் பொதுவானவன்.
நாடாளுமன்ற தேர்தல்.
அண்ணா வந்து என்ன சொல்லிட்டாரு, ஒன்றே குலம் ஒருவனே தெய்வம். அதுதான் திமுகவுடைய கோட்பாடு.